அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இனி இன்றைய மாலை நேர உரையாடலில் ஈடுபடுவோம். இப்போது நான் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போது சில விடயங்களை பற்றி சிந்திப்போம். நாம் நமக்கு எல்லாமே தெரியும் என்று எப்போது நினைக்கிறோமோ அப்போதிருந்தே நம்முடைய வளர்ச்சி தலைப்பட்டு தலைப்பட்டு விடுகிறது. நமக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாமே உணர்ந்து விட்டேன் என்று எப்போது நினைக்கிறோமோ அப்போதிருந்தே நம்முடைய வளர்ச்சி தடைப்பட்டு விடுகிறது. அப்போதிருந்தே நம்முடைய வளர்ச்சி தடைப்பட்டு விடுகிறது. நான் எதுவுமே அறியவில்லை, எனக்கு எதுவுமே தெரியாது என்று உணரும் போதுதான் உண்மையான வளர்ச்சி நமக்கு ஏற்படுகிறது. நாம் எவ்வளவுதான் புத்தகங்கள் வாசித்து ஏனைய குருமார்களை பின்பற்றி அறிவை திரட்டி இருந்தாலும் நமக்கு எதுவுமே தெரியாது என்று உணரும் போதுதான் உண்மையான ஞானம் மலர்கிறது. நமக்கு எல்லாமே தெரியும் என்று நினைத்து விட்டால் நம்மால் மேற்கொண்டு முன்னேற முடியாது. எப்போது ஒருவன் தனக்கு எல்லாமே தெரியும், நான் இனி மேற்கொண்டு எதையுமே கற்றுக்கொள்ள தேவையில்லை என்று நினைக்கிறானோ அப்போதிருந்தே அவனுடைய வீழ்ச்சி ஆரம்பமாகி விடுகிறது. இப்பொழுது ஒரு குருவிடம் செல்கிறீர்கள், அந்த குரு சில விஷய விடயங்களை சொல்லித் தருகிறார். அவற்றையெல்லாம் பின்பற்றி நீங்கள் பூர்ணத்துவம் அடைந்த மாதிரி இருந்தவுடன் உங்களுக்கு எல்லாமே தெரியும் என்று நீங்கள் நினைத்து விட்டால் நீங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பரிமாணங்களை பற்றி மேலும் உணர முடியாது போய்விடுகிறது. நீங்கள் மேன்மேலும் வளர முடியாது போய்விடுகிறது. அதற்கு காரணம், எனக்கு எல்லாம் தெரியும் என்று எப்போது நாம் ஒன்று நினைக்கிறோமோ, எப்போது நாம் அதை நினைக்க துவங்குகிறோமோ அப்போதிருந்தே நம்முடைய வீழ்ச்சி ஆரம்பமாகி விடுகிறது. எனவே நீங்கள் கருதி கொள்ள வேண்டியது என்னவென்றால், எனக்கு எதுவுமே தெரியாது என்று உணரும் தருணத்தில் தான் உண்மையான ஞானம் மலர்கிறது. அதாவது எல்லாவற்றையும் அறிந்த பின்னும் உண்மையிலேயே எனக்கு என்ன தெரியும், எதுவுமே தெரியாது என்று உணர்வதுதான் அந்த ஞான நிலையாகும். அதைத்தான் என்லைட்மெண்ட் என்று அழைப்பார்கள். எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாவற்றையும் நான் உணர்ந்தாலும் எனக்கு உண்மையில் எதுவுமே தெரியாது என்று உணர்வதே உண்மையான ஞான நிலையாகும். இப்பொழுது பாருங்கள், ஒரு குழந்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பிறக்கும் குழந்தை. அந்த பிறந்த குழந்தையினுடைய மனம் ஒரு தெள்ள தெளிவாக இருக்கிறது. அதற்கு எதுவுமே தெரியாது, அது ஒரு தெரியாத நிலையில் இருக்கிறது. அந்த அறியாமை தான் ஆனந்தம். ஆனால் அது குழந்தையாக இருக்கும்போது அது அறியாமையுடன் இருக்கிறது. அதனால் அதற்கு தானே அடைந்திருக்கும் ஆனந்தம் அதற்கு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் எதுவுமே தெரியாது என்று அதற்கு தெரியாது, அதனால் தான் அது ஆனந்தத்தை அடையவில்லை. ஆனால் ஒரு ஞானியானவர் தனக்கு எதுவுமே தெரியாது, தான் எதையுமே அறியவில்லை என்று தெரிநிலையில் உணரும் போது அவர் பூர்ணமான ஆனந்தத்தை அடைகிறார். அதாவது விழிப்புடன் கூடிய அறியாமை தான் ஞானம் என்று ஓஷோ கூறுகிறார். விழிப்புடன் கூடிய அறியாமை தான் ஞானம், விழிப்புடன் கூடிய தெரியாமை தான் ஞானம். நீங்கள் விழிப்பு அடைந்த பின்னரும் ஒருவித தெரியாத நிலையில் எனக்கு எதுவுமே தெரியாது என்று உணர்ந்து கொண்டிருக்கும் நிலைதான் ஞானம் என்று பகவான் ஓஷோ கூறுகிறார். அதாவது ஒரு குழந்தைக்கு என்ன நடக்குது என்றால், அந்த குழந்தைக்கு உண்மையில் எதுவுமே தெரியாது, ஆனால் தனக்கு தெரியாது என்று அதுக்கு தெரியாது, அது எதுவுமே அறியாத நிலையில் இருக்கிறது. அதனால் அது பூரணமான ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறது.
ஆனால் ஒரு ஞானியானவர் ஒரு எல்லாவற்றையும் அறிந்த பின்பும் தனக்கு எதுவுமே தெரியாது என்று விழிப்பு நிலையில், தன்னுடைய விழிப்பு நிலையில் தனக்கு எதுவுமே தெரியாது என்று உணரும் போது அவர் பூர்ணமான ஆனந்தத்தை அடைகிறார். தன்னுடைய விழிப்பு நிலையில் தனக்கு எதுவுமே தெரியாது, அட எனக்கு உண்மையில் எதுவுமே தெரியாது என்று உணரும் போதுதான் ஒரு ஞானியானவர் ஞானம் அடைகிறார், ஒருவர் ஞானியாகிறார். அந்த நிலையை அடைய வேண்டும். அந்த நிலையை உண்மையாக அடையும் போதுதான் அது ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. வெறுமனே புத்தகங்கள் வாசித்தோ பல்வேறு குருமார்களை பின்பற்றியோ சேகரித்த அறிவு உண்மையான ஞானமாகாது. சேகரித்த எல்லா அறிவுமே ஞானமாக அமையாது. சேகரித்த அறிவு உங்களுடைய அறிவைத்தான் கூட்டுகிறது. ஆனால் ஞானம் என்பது வேறு. ஞானம் என்பது எமக்குள்ளிருந்து வர வேண்டும். ஞானம் என்பது எமது ஆத்மாவிலிருந்து வர வேண்டும். ஞானம் என்பது நானே என்னை உணரும் போதுதான் ஞானம் பெறும். அந்த ஞானம் என்பது நானே என்னை பூர்ணமாக தெரிந்து கொள்ளும் போதுதான் ஞானம் பெறும். அப்போதுதான் உண்மையாகவே விளங்கும், அட எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எதுவுமே உண்மையில் தெரியாது, கடவுளையும் நான் அறியேன், உலகத்தை நான் அறியேன், எனக்கு எதுவுமே தெரியாது என்று பூரணமாக ஒருவன் தெரிநிலையில் உணரும் போது மட்டுமே அவன் ஞானம் அடைகிறான். அந்த தெரியாத தன்மைக்குள் பூரணமாக தெரிநிலையுடன் நுழைவதே ஞானமாகும். அந்த தெரியாத தன்மைக்குள் தெரிநிலையுடன் நுழைவதே ஞானமாகும். எனக்கு எதுவுமே தெரியாது என்று அவன் கைவிரித்து விடுகிறான். அந்த தெரியாத நிலைக்குள் தெரிநிலையுடன் செல்வதே ஞானம் என்று அழைக்கப்படும். இதற்கு நீங்கள் மீண்டும் குழந்தையாக வேண்டும், விழிப்பு நிலையுடன் கூடிய குழந்தையாக வேண்டும். அதற்காகத்தான் தியானம், ஞான மார்க்கம் போன்றவை போதிக்கப்படுகின்றன. நீங்கள் தியானம் செய்யும் போது மனதிலிருந்து எல்லாவித எண்ணங்களும் களையப்படும் போது நீங்கள் பூரணமான வறுமை நிலையில் அந்த ஞானத்தை தரிசிப்பீர்கள். பூர்ணமான அந்த வறுமை நிலையில் நீங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். உங்கள் கவனம் உங்கள் மீதே திரும்பும். அப்போது நீங்கள் ஞானத்தை அடைந்து கொள்வீர்கள். அவ்வாறு அடையப்படும் ஞானமே உண்மையான ஞானமாகும். அதை விட்டுவிட்டு புத்தகங்கள் வாசிப்பதாலோ நிறைய குருமார்களை பின்பற்றுவதாலோ சேகரித்த அறிவு ஞானமாகாது. சேகரித்த எல்லாமே குப்பைதான். நீங்கள் எவ்வளவு எவ்வளவு விஷயங்களை வழியிலிருந்து சேகரித்துக் கொள்கிறீர்களோ அத்தனையும் குப்பைதான். அத்தனையும் உங்களுடைய உள்ள ஆன்மாவுடன் உங்களை தொடர்பு கொள்ள விடாமல் தடுத்து விடுகிறது. உங்களுடைய உள்ள ஆன்ம தரிசனத்துடன் அடைய விடாமல் தடுத்து விடுகிறது. உங்களுடைய உண்மையான உள் உயிருருவை தெரிந்து கொள்ள முடியாமல் அவை தடுத்து விடுகின்றன. எனவே அறிவை களைவதுவே ஞானமாகும் என்று ஓஷோ கூறுவார். உன்னுடைய கற்றறிவை களைவதுவே ஞானமாகும். நீ இதுவரை அறிந்துள்ள அறிவுகள் எல்லாவற்றையுமே கழுவி விடுவதுவே உண்மையான ஞானமாகும் என்று பகவான் ஓஷோ ரஜனீஷ் கூறுவார். அவ்வாறு எல்லாவற்றையுமே கழுவி விடும் போது மீண்டும் நீ கள்ளங்கபடமற்ற அந்த இன்னசென்ஸான குழந்தை மனமான நிலையை அடைவாய். அதை நீ விழிப்பு நிலையுடன் அடையும் போது அடையப்படுவதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த ஞானத்தில் நமக்குள் பரமானந்தம் இறங்கி வரும். இந்த பிரபஞ்சத்திலிருந்து, நமது வானத்திலிருந்து, நம்மை சுற்றியும் நமக்கு மேலிருந்தும் அந்த ஆனந்தமானது நமக்குள் இறங்கி வருவதை நாம் உணர முடியும். அது எப்போது என்றால் எனக்கு எதுவுமே தெரியாது என்று உணரும் போது மட்டுமே.
எனக்கு எல்லாமே தெரியும் என்று நினைப்பவர்கள் ஏன் மேலும் முன்னேற முடியாமல் போகின்றார்கள்? அவர்களுடைய வழியானது அடைபட்டு விடுகிறது. அவர்கள் மேலும் எதையும் தெரிந்து கொள்ள முடியாமல் அவர்கள் திணறுகிறார்கள். அவர்களால் மேற்கொண்டு குரோ பண்ண முடியாமல் போகிறார்கள், மேற்கொண்டு வளர்ச்சி அடைய முடியாமல் போகிறார்கள். ஏனென்றால் தனக்கு எல்லாம் தெரியும் என்று அந்த ஆணவத்தை வளர்த்து கொண்டு விட்டதால் தான் அவ்வாறு ஏற்படுகிறது. எனவே நேயர்களே, ஆணவத்தை விடுங்கள். எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் அறிவேன் என்பதை நினைக்காதீர்கள். உண்மையில் எனக்கு எதுவுமே தெரியாது என்று கையை விரித்துவிட்டு கடவுளின் முன்னால் சரணடைந்து விடுங்கள். அந்த பரமாத்மாவின் முன்னால் சரணடைந்து விடுங்கள். எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாம் நீதான் அப்பனே சிவனே என்று அந்த சிவனிடம் சரணடைந்து விடுங்கள். அந்த ஜீசஸிடம் சரணடைந்து விடுங்கள். அந்த அல்லாவிடம் சரணடைந்து விடுங்கள். அந்த புத்தரிடம் சரணடைந்து விடுங்கள். எனக்கு எதுவுமே தெரியாது, நான் பிறந்த போது இருந்த அதே மனம்தான் எனக்கு இப்போதும் இருக்கிறது, எனக்கு உண்மையில் எதுவுமே தெரியாது என்று சொல்லிவிடுங்கள். இதைத்தான் சட்டு சுட்டதடா பாட்டில் கண்ணதாசன் எழுதியுள்ளார். பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா. அதான் அந்த பாட்டு. பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா. அந்த நிலையை அடைவதுதான் ஞானம். நீ பிறக்கு முன் உனது மனம் எவ்வாறு இருந்தது என்பதை அறிய வேண்டும். அதேபோல் இறந்த பிறகு வரும் அந்த ஆணவமற்ற அந்த அமைதி நிலையை அறிய வேண்டும். இந்த இரண்டும் சேர்ந்ததே ஞானமாகும். நீ பிறக்கு முன் இருந்த மனமும் நீ இறந்தா பிறகு அடைய வேண்டிய அமைதியையும் இந்த கணத்தில் அடைந்து விட்டால் நீ ஞானம் அடைந்தவனாகி விடுவாய். பிறக்கு முன் இருந்த மனதை இந்த கணமே அடைவாயாக, இறந்த பின்னே வரும் அமைதியை இந்த கணமே அடைவாயாக. அதற்கு உன்னுடைய ஆணவத்தை களவாயாக. அவ்வாறு பிறக்கு முன்னே இருந்த மனதையும் இறந்த பின்னே வரும் அமைதியையும் அடைந்து விட்டால் நீயே ஞானம் அடைந்த ஞானியாகி விடுவாய். பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா, சட்டி சுட்டதடா கை விட்டதடா. இதான் அந்த பாடல். ஆகவே இன்றைய மாலை நேர உரையாடல் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்து விட்டால் நான் உண்மையான ஞானத்தை பெற முடியாது. எனக்கு உண்மையில் எதுவுமே தெரியாது, நான் எதையுமே அறிய மாட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது என்று அந்த வெட்ட வழியான அந்த வறுமை தன்மையில் மட்டும்தான் நீங்கள் உண்மையான ஞானத்தை அறிய முடியும். எனக்கு எதுவுமே தெரியாது என்று இறைவனிடம் சரணடைந்து விடுங்கள், இந்த பிரபஞ்சத்திடம் சரணடைந்து விடுங்கள். அப்போது ஏற்படுவதே உண்மையான ஞானமாகும். அதை விட்டுவிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்தால் அது உண்மையான ஞானமாகாது. இந்த இனிய மாலை வேளையில் உங்களை சந்தித்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.